Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கு எங்கள் வீட்டில் அம்மனுக்கும் எங்களோட குலதெய்வத்துக்கும் நாங்கள் வழிபாடு செஞ்சோம். அதுக்காக நான் சக்கரை பொங்கல், வடை, பாயாசம் செஞ்சு கேழ்வரகு கூழ் கரைச்சி படையலிட்டோம். அதோட ரெசிபி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு சிம்பிளான மெத்தடில் எங்கள் அம்மா எப்படி எங்கள் வீட்டில் பூஜை செய்வாங்களோ அதே மாதிரி நானும் எனக்கு தெரிஞ்ச முறையில் சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச ரெசிபி செஞ்சு இன்றைக்கி வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டோம். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புறதுக்குள்ளே சீக்கிரமாக பூஜை செஞ்சு முடிச்சிடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் சக்கரை பொங்கல் செய்கிறதுக்காக இந்த மாதிரி 3/4 டம்ளர் அரிசி, பச்சை அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக பாசிப்பயிறு சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற வச்சுக்கலாம். பாசிப்பயிரும் பச்சை அரிசியும் சேர்த்து மொத்தமாக ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக வடைக்கு ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வடைக்காக கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது கடலைப்பருப்பையும் அரிசியையும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஊற வச்சுக்கிறேன். இப்போ இந்த அரிசியும் கடலைப்பருப்பும் ஊறிட்டு இருக்கட்டும். இதை நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதனால இப்போ நம்ம பொங்கல் செய்கிறதுக்காக பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு சில்வர் பானை எடுத்திருக்கேன். அதை சுற்றி நல்லா மஞ்சள் பூசிக்கிட்டு பொட்டு வச்சுக்கிறேன். சாமிக்கு படைக்கிறதுக்காக நம்ம பொங்கல் செய்கிறதால இந்த மாதிரி அந்த பாத்திரத்தை சுற்றி மஞ்சள் பூசி பொட்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு பொங்கல் பானை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை வச்சுக்கிறேன். இப்போது இதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 டம்ளர் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்து 4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் பால், 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இந்த பால் பொங்கி வரணும். பொங்கி வந்த பிறகு நம்ம இதில் அரிசியும் பாசிப்பயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பால் பொங்கி நல்லா வழிஞ்சிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஊற வச்சு எடுத்திருக்க இந்த பாசிப்பயிரையும் அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு சேர்த்துக்கலாம். அரிசியும் பாசிப்பயிரும் சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு அடி வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். ஏன்னா அடியில் போயிட்டு அப்படியே அந்த அரிசியும் பாசிப்பயிரும் செட்டில் ஆகியிருக்கும். அதுக்காக ஒரு டைம் 2 டைம் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். இது அப்படியே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே சக்கரை பொங்கலுக்கும் பாயசத்துக்கும் முந்திரி பருப்பு திராட்சை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குட்டியான வாணலி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகின பிறகு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே கொஞ்சம் போல் திராட்சையும் சேர்த்துக்கிறேன், உலர்ந்த திராட்சை. இந்த உலர்ந்த திராட்சையை நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த திராட்சையும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ முந்திரி பருப்பும் திராட்சையும் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எப்போவுமே நான் உலர்ந்த திராட்சை எடுத்து சமைக்கும்போது அதை நான் 2லேருந்து ஒரு 3 டைம் நல்லா கழுவிட்டு தான் சமைப்பேன். ஏன்னா அதில் ஏதாவது தூசி இருக்கும். அதுக்காக நான் ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நான் சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போது இந்த முந்திரி பருப்பும் திராட்சையும் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அடுத்ததாக இப்போ அதே வாணல்லே ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி பாயாசத்துக்கு அவல் தான் எடுத்திருக்கேன். அதனால நான் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் இந்த அவலை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு நெய் சேர்த்தெல்லாம் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே சும்மா வெறுமனே வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். கலரும் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அடுத்ததாக இன்னும் ஒரு அரை டம்ளர் போல் பால் இது கூட சேர்த்துக்கிறேன். ஏன்னா அவல் வந்து நல்லா ஊறி ரொம்ப சீக்கிரத்துலேயே கெட்டியாயிடும். அதுக்காக நான் ஒரு கப்பு அவலுக்கு 1.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பாயாசம் திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட தண்ணியாக வேணும் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி திக்காக வேணும்னா நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்லேயே செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அவல் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு இதில் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அவல் நல்லா திக்காகி வந்திருக்குன்னு. இப்போ ஒரு 2லேருந்து 3 ஏலக்காயை தட்டி வச்சு அந்த ஏலக்காயும் இந்த பாயாசத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம வறுத்தெடுத்த முந்திரி பருப்பும் திராட்சையும் இது கூட சேர்த்து பாயாசத்தை ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த அவல் பாயாசம் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம்.
அவ்வளோதான், அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக நல்ல பாயாசம் கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம சக்கரை பொங்கலுக்காக சேர்த்த அரிசியும் பாசிப்பயிரும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு, ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் ரொம்ப இனிப்பாக இருக்கும், அதனால நான் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நார்மலாக நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் வெல்லம் சேர்த்துப்போம், கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த வெல்லம் ரொம்ப பயங்கர ஸ்வீட்டாக இருக்குது. அதனால நான் இது ஒரு கொஞ்சமாக வெல்லத்தை கம்மி பண்ணிவிட்டு 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு 3 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக நெய் இதோட சேர்த்துக்கிறேன். நான் இந்த ரெசிபிக்கு எங்கள் வீட்டிலே ரெடி பண்ண நெய் தான் எடுத்திருக்கேன். ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் நெய்யை இந்த சக்கரை பொங்கல் கூட சேர்த்துக்கிறேன். இந்த நெய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இன்னொரு நாள் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நெய்யெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா அடியில் இருந்துட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கண்டிப்பாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால நல்லா கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கிறேன். ஃபைனலாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் திராட்சையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். அடுத்ததாக வடை செய்கிறதுக்காக நம்ம ஊற வச்சோம் இல்லையா கடலைப்பருப்பு, அந்த கடலைப்பருப்பை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நான் இந்த மெத்தடில் தான் வடை செய்வேன். இது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சி வடை செய்வேன். ஆனால் இன்றைக்கி வேக வேகமாக செஞ்சுட்டு இருந்ததால் நான் இஞ்சி சேர்க்காம விட்டுட்டேன். இப்போதைக்கு இந்த கடலைப்பருப்பு கூட 2 ஸ்பூன் சோம்பும் 1 ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் கூட தண்ணி இதில் சேர்க்கவே இல்லை. இதில் நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து அரைக்கவே இல்லை. நம்ம ஊற வச்சோம்ல, அதை அப்படியே வடிகட்டிட்டு அந்த கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். 1-2 கடலைப்பருப்பு அப்படியே இருக்குது. ஆனால் அதுதாங்க இந்த வடைக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால இப்போ அந்த மாதிரியே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவோட ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 3 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் போல் கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இன்னுமே நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காததால் இந்த மாதிரி வடை செய்யும்போது வடை ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வடை அப்படியே அந்த கிறிஸ்பினஸோடவே இருக்கும். அதனால தான் நான் தண்ணி சேர்த்து அரைக்கிறது கிடையாது. நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கடலைப்பருப்பை அரைக்கும்போது கொஞ்ச நேரம் நிறுத்தி நிறுத்தி அரைச்சி பாருங்கள். அப்போ உங்களால் ஈஸியாக அரைக்க முடியும். அவ்வளோதான், நம்மளோட வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் ஒரு போர்ஷன் ஆஃப் மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை மாதிரி பண்ணிக்கிறேன். அதை இந்த மாதிரி கையிலேயே நல்லா ரவுண்டாக தட்டி எடுத்துக்கிறேன். நான் எப்போவும் இந்த மாதிரி எந்த வடை செஞ்சாலும் சரி, உளுந்த வடை செஞ்சாலும் கடலைப்பருப்பு வடை செஞ்சாலும் நான் வந்து வடை மேக்கரோ இல்லாட்டி இலையோ யூஸ் பண்ணி இந்த மாதிரி வடை தட்ட மாட்டேன். கையிலே தான், கையில் தண்ணி தொட்டுட்டு அதிலே நல்லா ரவுண்டாக வடையை தட்டி போட்டுப்பேன். எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. எவ்வளோ மாவு இருந்தாலும் கூட மொத்தமாக இப்படி கையிலே தான் வடையை தட்டி எடுத்து எண்ணெயில் போடுவாங்க. அதனால எனக்கும் அதே மெத்தட் தான் வருது. அவங்கள பார்த்து தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். எவ்வளோ மாவு இருந்தாலும் நானும் கையிலே தான் இந்த மாதிரி ரவுண்டாக, எனக்கு கையில் எடுத்து போடுறது தான் ரொம்ப ஈஸியாக வரும். இந்த வாழை இலையெல்லாம் எண்ணெய் தடவி செய்வாங்க சிலர், ஆனால் எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நமக்கு இந்த கையிலே நல்லா தண்ணியை தடவிட்டு அதிலே நல்லா ரவுண்டாக வடையை தட்டிட்டு எடுத்து வடை போட்டுப்பேன். அந்த டைம் கொஞ்சம் வேகமாக செய்கிற மாதிரியும் இருக்கும், கடகடன்னு செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு. நல்லா நிறைய தண்ணியில் கையை விட்டுட்டு அந்த மாதிரிலாம் வடை தட்டக்கூடாது. நான் சும்மா தண்ணியை தொட்டு இந்த உள்ளங்கையில் தடவிட்டு அதிலே தான் வடை தட்டி தட்டி எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுட்ருக்கேன். எண்ணெய்லாம் கையில் தடவலை, தண்ணி எடுத்து உள்ளங்கையில் நல்லா தடவிட்டு வடையை தட்டி போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடோ அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், எதையும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. அவ்வளோதான், எல்லா வடையும் எண்ணெயில் சேர்த்தாச்சு. நான் இன்றைக்கி இந்த வடைக்காக கடலை எண்ணெய் தான், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்து அதிலே வந்து எல்லா வடையும் போட்டுக்கிட்டேன். எப்போவுமே நான் ஏதாவது பொரிக்கும் போது கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துக்கிறது. இப்போ இந்த மாதிரி அடிக்கடி ஒரு கரண்டியை வச்சோ இல்லாட்டி ஒரு ஸ்பூன் வச்சு ஒவ்வொரு வடையாக நம்ம நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது நல்லா வடை கிறிஸ்பியாக வரும்.
நம்ம சேர்த்த வடை மாவு நல்லா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஸ்பூன் இல்லாட்டி கரண்டியை வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. வடை உடையாமல் மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. இப்படி ஓரளவுக்கு நல்லா ரெண்டு சைடும் கிறிஸ்பியான பிறகு நீங்கள் நல்லாவே கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா ரெண்டு சைடும் ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், வடை எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. ஏன்னா நாம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து கடலைப்பருப்பை அரைக்கவே இல்லை. அதனால இது கொஞ்சம் கூட தண்ணி குடிக்காது, ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கும் இந்த வடை கிறிஸ்பியாகவே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் இந்த வடையை செஞ்சு பாருங்கள். மசால் வடையை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக கேழ்வரகு கூழ் ரெடி பண்ணிக்கலாம். நான் நேத்திக்கே இந்த கேழ்வரகு கூழ் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ராகி கூழ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ ஆல்ரெடி அதோட லிங்க்கை டெஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு 3 கரண்டி அளவுக்கு இந்த கேழ்வரகு கூழை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கேழ்வரகு கூழ் செய்யும்போது மறுநாள் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஹல்வா மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். இதை நம்ம இப்போது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்க போகிறோம். இப்போ இந்த கூழுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே இந்த கூழை கரைச்சி எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக தயிர் இல்லாட்டி மோர் கூட சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சாமிக்கு படைக்கிறதுனால தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா இந்த கூழை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம இது மேலே கொஞ்சம் போல் தயிர் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு நடுவில் கொஞ்சமாக மாவிளக்கு மாவு வச்சிடுறேன். நம்ம இந்த மாதிரி கூழெல்லாம் ரெடி பண்ணி சாமிக்கு படைக்கும்போது மாவிளக்கு ரெடி பண்ணுவாங்க. கொஞ்சமாக ஆனியன் இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வேப்பிலையை இது கூட போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சாமிக்கு படைக்கும்போது வேப்பிலை இந்த மாதிரி கூழ் மேலே இப்படி தான் நாங்கள் போட்டு வச்சு தான் சாமிக்கு படைப்போம். அதே மாதிரி தான் நானும் செஞ்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு படையல் போட்டு பூஜையும் நல்லபடியாக இன்றைக்கி ஆடி வெள்ளி பூஜையை செஞ்சு முடிச்சிட்டேன். எனக்கு பூஜை முடிஞ்சிடுச்சு, மனசும் நிறைவாகிடுச்சு. அம்மனோட அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
7.